ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்காய் சொதி வைக்க போகிறோம். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. முருங்கைக்காயை இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு சட்டியில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி முருங்கைக்காயெல்லாம் அதோட போட்டுடலாம். முருங்கைக்காய் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் இந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 7 நிமிஷத்தில் முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். அது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 சில் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறலாம். அதை பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒரு 4 பச்சை மிளகா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ காய் வந்து நம்மளுக்கு சூப்பராக நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடையே வச்சுக்கிருவோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக இப்போ நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு 5 சின்ன வெங்காயம், 2 பட்டை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அடுப்பில் சட்டியை வச்சு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காயவும் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு உளுந்து போட போகிறோம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு இந்த முருங்கைக்காய் தண்ணியோடையே தான் இருக்குது, அதை வந்து இதோட சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் வந்து அதோடய சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அப்படியே அலசி அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். காய் வேகும்போது இந்த குழம்புக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றி எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு நுர கூட்டி வரோம்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் இதை அமர்த்திடணும். குழம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது, அந்த ஸ்டேஜில் அமர்த்திடணும். சூப்பரான சுவையான முருங்கைக்காய் சொதி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.